அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட இந்த 4 வரியை மட்டும் சொல்லுங்கள், வாழ்நாள் துன்பங்கள் அனைத்தும் ஒரே நாள்ல தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட இந்த 4 வரியை மட்டும் நாம சொல்லணும். எதற்கு சொல்ல வேண்டும்? நம்ம வாழ்க்கையில பல துன்பங்கள் பல கஷ்டங்கள் இருக்கும். நம்ம வாழ்நாள்லயே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கூட பார்த்துருக்க மாட்டோம். பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், வெளியில சொல்ல முடியாத துன்பங்கள். நான் என் வாழ்க்கையில படுற கஷ்டத்தை சொல்றதுக்கே ஒரு 2 நாள் ஆகும் அப்படிங்கிறவங்க கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லுங்க, நிச்சயம் உங்க வாழ்நாள் துன்பங்கள் அனைத்தும் ஒரே நாள்லயே தீர்ந்துடும். அப்ப உங்க வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு 4 வரி மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. மந்திரம் அப்படின்னு சொன்னவொடனே, அம்மா எங்களால படிக்க தெரியாது, நாங்க எப்படி இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்றது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இதை நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா பாட விட்டு கூட நீங்க இதை உங்க வீடுகளில் காலை மாலை இருவேளையும் நீங்க பாட விட்டு கேட்டுக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாம்மா, உங்களால சீக்கிரமாகவே சொல்லக்கூடியது தான். ஆனா சிவன் பார்வதியை, அதாவது தன்னுடைய பக்தை ரொம்ப நாளா வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த கஷ்டம் தீந்துரும், நாளைக்கு தீந்துரும், அடுத்த நாள் நம்ம நல்லா வாழலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவள் வாழ்நாள்ல படாத கஷ்டம் கிடையாது.
அவமானம் கிடையாது,
அவ வாழ்க்கையில பிறந்ததிலிருந்தேவும் ரொம்ப கஷ்டத்தையும் ரொம்ப துன்பத்தையும் மட்டுமே அவள் அனுபவித்து கொண்டிருக்கிறாள். அப்ப அவர் தீவிர சிவன் பக்தை. அப்ப போய் வழிபாடு செய்கிறார். சிவனே, எனக்கு எப்போதான் இந்த கஷ்ட காலம் எல்லாம் தீரும், நான் எப்ப எல்லாரையும் போல சந்தோஷமா மகிழ்ச்சியா நான் இருக்கிறது அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் போது சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட இந்த 4 வரியை தினமும் காலையில குளிச்சிட்டு அவங்க ஒரு 108 முறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவங்களும் தொடர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு 48 நாட்கள் சொல்றாங்க. அவங்க வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறுது. அவங்க நல்ல பேர் புகழ் பதவின்னு அவங்க வாழ்க்கையில முன்னேறி அவங்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. இப்படி தன்னுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் தாங்க ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இதை வந்து பல சித்தர்களும் பல ஞானிகளும் அவங்க வந்து இதை சொல்லி பயனடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து விஷ்ணு சரஸ்கர நாமத்தின் முழு சக்தியையும் பெற்ற மந்திரமாகும். அப்ப எந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. சிவன் பார்வதியே சொன்ன மந்திரம் அப்படின்னா அந்த மந்திரத்திற்கு எவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கையில இனிமே நம்ம கஷ்டமே படக்கூடாது, இனிமே நம்ம வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லுங்கள். இதுல ஒரு நான் சொல்றது என்னன்னா, இதுல ஒரு பண விரயமோ வழிபாடுகளோ ரொம்ப டைம் எடுக்கும், இதெல்லாம் காலை நேரத்துல சொல்ல முடியாது அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவங்க ஒரு 5 நிமிடம் உங்களுக்கு போதும். ரொம்ப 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 எளிமையான மந்திரம் தாங்க. தினமும் காலை நேரத்துல ஒரு 48 நாட்கள் சொல்லுங்க. தினமும் நான் சொல்லலாமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்நாள்லயே உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் துன்பங்கள் உங்க பக்கத்திலேயே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 4 வரி, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த 4 வரியை காலையில எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு ஒரு 108 முறை சொல்லிட்டு அடுத்தது உங்க அன்றாட வேலையை பாருங்க. நீங்க ஒரு பூஜை அறைக்கு தான் போகணும், தீபம் ஏத்தி வச்சுதான் சொல்லணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. ஆனா சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தான் இதை சொல்லணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல சொல்லக்கூடாது. ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் அசைவம் சாப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா கூட அப்பவும் நீங்க சொல்லக்கூடாது. அதனால இந்த மந்திரத்தை நாம சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் சொல்லணும். இந்த மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஸ்ரீ ராம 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 ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்கர நாம் தத்துல்யம் ராம நாம வராணனே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தினமும் காலையில நீங்க குளிச்சுட்டு 108 முறை சொல்லுங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி எப்படிப்பட்ட ஒரு வரின்னு பாருங்க. இது வந்து விஷ்ணு சரஸ்கர நாமத்தின் முழு சக்தியையும் கொண்டது. இந்த 4 வரியை சொல்வதினால் விஷ்ணு சரஸ்கர நாமம் படித்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். அப்படி நம்ம வாழ்க்கை வந்து சுகபோகமாக ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னாலே நம்ம பெருமாள் வழிபாடு செய்வோம். தினமும் காலை மாலை இருவேளையும் விஷ்ணு சரஸ்கர நாமம் யார் வீட்டில் பாராயணம் பண்றாங்களோ அவங்க வீட்டில் பொருள் செல்வம், தங்கம், பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சரஸ்கர நாமம் படித்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த மந்திரம் எந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லாருமே இதை சொல்லுங்க. உங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையுமே சொல்ல சொல்லி பழக்குங்க. நான் எப்பவுமே சொல்றதுதான், நம்ம ஒரு பூஜை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளையும் அதுல இன்வால்வ் பண்ணுங்க. சின்ன சின்ன வேலைகளை அவங்கள செய்ய சொல்லுங்க. அப்ப அவங்க இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக செய்வாங்க. எங்க வீட்டுல வந்து குழந்தைகள் அந்த மணி அடிக்கிறதுல ரொம்ப பிடிக்கும். மாமா அம்மா நான் மணி அடிக்கிறேன் அப்படிம்பாங்க. வழிபாடு செய்யும் பொழுது மந்திரங்கள் நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்றோம் அப்படின்னா நானும் சொல்றேன் அப்படின்னு கூட சேர்ந்து அவங்களும் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி நம்ம குழந்தைகளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களையும் வந்து ஈடுபடுத்துங்க. அவங்களுக்கும் இந்த ஆர்வத்தை வந்து தூண்டுங்க. அவங்களும் வந்து இந்த ஆன்மீகத்துல வந்து ரொம்பவே ஈடுபாடா இருப்பாங்க. அப்போ நம்ம வீட்டுல வந்து எல்லா விதமான பிரச்சனையும், நான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக சொல்லல, எல்லா பிரச்சனையும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆனது பிரச்சனை, ஹஸ்பண்ட் சரியில்லை, என் குழந்தைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, என்னால அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு நீங்க உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை வந்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி பாராயணம் பண்ணும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் அது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சவங்க ஒரு காலத்துல அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவமானப்பட்டிருப்பாங்க. இதையெல்லாம் மீறி, இந்த தடைகளை எல்லாம் மீறி நாம வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட அவங்க போராடி இருப்பாங்க. அந்த வைராகியமும் உங்களுக்கு வேண்டும். இந்த மந்திரத்தையும் கூடவே சேர்த்து சொல்லுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும், நீங்க செய்யக்கூடிய செயல்கள், முன்னேற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக்கும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது. ரொம்பவே சிம்பிளான ஒரு 4 வரி மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க சொல்வதனால் நீங்க தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கை படிப்படியாக மாறக்கூடியது. அதாவது இன்னைக்கு கொஞ்சம் தீரும், நாளைக்கு கொஞ்சம் தீரும் உங்க பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. ஒரே நாள்ல ஒரு சிலர் பாருங்க, நீ என்னப்பா நேத்து வரைக்கும் சோத்துக்கு லாட்ரி அடிச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு இவன் ஒரு 10 பேருக்கு சோறு போடுற அளவுக்கு முன்னேறிட்டானே அப்படின்னு நாமளே ஒரு சிலரை பார்த்து சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு மந்திரம். நம்பிக்கையோட சொல்லுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.